எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கேட்கலையே, சத்தமாக சொல்லுங்கள். குட். சாப்பிட்டீங்களா? குட். பேச ஆரம்பிக்கிறேன். Okay, good. எல்லாம் வல்ல இறைவனுக்கும் அவன் இல்லான் என்று சொல்லும் அன்பர்களுக்கும் என்னை உலகுக்கு தந்த உயிர்களுக்கும் என்னை உலகாக நியக்கும் உயிர்களுக்கும் இந்த மண்ணுக்கும் மூத்த குடிக்கும் என் முதல் வணக்கம். இங்கு வந்திருக்கக்கூடிய ஒருத்தர் பேரையும் விட்டுறக்கூடாது, அதுக்காக வந்து இது வச்சுருக்கேன். இங்கே வந்திருக்கக்கூடிய producer Mathiyazhagan, director Siva Arumugam, actor Harishkumar, actor actress Komal, distributor R K Kannan, director Gnalan Jayaraman மற்றும் இந்த விழா நடக்க முக்கிய காரணமாக இருக்கும் பிஆர்ஓ சாவித்ரி அவர்கள், பிஆர்ஓ ஜான் அவர்களுக்கு முதலில் நன்றி. இந்த விழா எதுக்கு நடத்தணும் அப்படின்னு வந்து மொதல் ஒரு கேள்வி இருந்தது. அதுக்கான ஒரு சின்ன காரணம் வந்து இப்போ ரூஃபஸ் பார்க்கர் வந்து கம்பம் ஊரை சேர்ந்தவர். அவர் கம்பத்திலிருந்து வந்திருந்தாலும் அவர் ஹாலிவுட் வரைக்கும் போய் கலிஃபோர்னியாவில் வந்து இப்போ ஐந்து திரைப்படங்களை வந்து இயக்கியிருக்கிறார். He has produced five films. இப்போ அவருடைய பயணம் என்ன, அவருடைய கதை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சால் எல்லாருனாலையும் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு என்கரேஜ்மெண்ட், ஒரு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கதையாக அமையும் உண்மை அப்படிங்கிறதுனால இந்த விழா எடுத்திருக்கிறோம். இதுதான் முதல் காரணம். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன கதை சொல்ல விரும்புகிறேன். ஒரு நீங்கள் கோயிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, யூஸ்வலாக ஒரு குட்டி யானை வந்து அந்த கோயிலுக்கு வந்து விட்டுருந்தாங்க அப்படின்னா அந்த யானைக்கு வந்து ஒரு சங்கிலி கட்டியிருப்பாங்க. அந்த சங்கிலியோட மறுமுனையை வந்து ஒரு கல்லில் இல்லைன்னா ஒரு தூணில் கட்டியிருப்பாங்க. அந்த யானை வந்து சின்னதாக இருக்கிறப்போ வந்து அந்த சங்கிலி கட்டியிருந்தாங்கன்னா அந்த யானை வந்து பெருசாக வளர்ந்ததுக்கப்புறமா அந்த சங்கிலியை அத்துக்கிட்டு ஓடக்கூடிய ஒரு பலம் இருந்தாலும் அந்த சங்கிலி இருக்கிறதுனால அந்த யானை ஓடாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து அந்த யானைக்கு ஒரு வலிமை இல்லைன்னு கிடையாது, அல்லது அந்த சங்கிலி வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான சங்கிலின்னு அர்த்தம் கிடையாது. அந்த யானையுடைய மன வலிமை, அந்த யானைக்குரிய ஒரு மனப்போக்கு அல்லது அதோட மென்டாலிட்டி, அது வந்து சப்ரஸ், அமுக்கப்படுகிறது. அதாவது சின்ன வயசுலேருந்தே ஒரு சங்கிலி இருந்தால் உன்னால் வெளியே வர முடியாது அப்படிங்கிறத வந்து அந்த யானைக்கு சொல்லி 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 அது பெருசானதுக்கப்புறமாவும் தன்னால் அந்த சங்கிலி அக்க முடியாது போல இருக்குது அப்படின்னு வந்து அது நினைக்கக்கூடிய ஒரு மனநிலைமைக்கு அந்த யானை போயிடும். இது எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து வளர்றப்ப நம்மளுடைய சூழல், நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய பள்ளிக்கூடம், நம்மளுடைய ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு தான் நீ லாய்க்கு, இதுக்கு தான் நீ வந்து உருப்படுவ, நீ இப்படி தான் ஆவ அப்படி தான் ஆவன்னு வந்து சொல்லி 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 வளர்றப்ப நமக்கும் வந்து இவ்வளோ தான் நமக்கு இருக்கு போல இருக்குது, இவ்வளோ தான் நம்ம செட்டில் ஆகிடுவோம், இது இதுக்குள்ளே வந்து முடிச்சிருவோம் அப்படின்னு வந்து யோசிக்கிற ஒரு ஒரு மனப்பான்மை வேண்டாம். அப்படி இல்லாமல் அந்த சங்கிலியை அத்துட்டு அதுக்குரிய எல்லா இடர்பாடுகளையும் மீறி ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை செய்கிறப்ப தான் வந்து அவங்க வெற்றி அடைகிறாங்க. அப்படி ஒரு சங்கிலியை அத்துட்டு போன ஒரு யானை தான் வந்து ரூஃபஸ் பார்க்கர். அவருடைய அத்தனை சிரமங்கள் என்ன அப்படிங்கிறது கூட இருந்து பார்த்ததில் எனக்கு நிறைய தெரியும். ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி வந்து தான் இப்போ அந்த அஞ்சு படங்களை வந்து தயாரிச்சிருக்கிறார். நம்ம ஊரில் படம் தயாரிக்கிறது சிரமம். அதை விட நீங்கள் வந்து வேறு ஒரு நாட்டுக்கு போய் படம் தயாரிக்கிறப்ப வந்து அதில் பலவிதமான ஜட்ஜ்மெண்ட், அதாவது நம்மை பற்றி ஏற்கனவே வந்து ஒரு ஒரு கருத்து இருக்கும். நம்ம நம்ம தோல் நம்மளோட நிறத்தை வச்சே வந்து நிறையா விஷயங்களை முடிவு பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு வந்து இவ்வளோ தான் தெரியும், இவங்களுக்கு இவ்வளோ தான் பேச வரும், இவங்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரியாது, இப்படி இப்படி ஒரு முடிவோடு தான் வந்து நம்மளை பார்க்குறதே வந்து அவங்க பார்க்க போகிறாங்க. அப்போ அதுவும் வந்து ஒரு சங்கிலி தான் இல்லையா? நம்ம நம்மளை பற்றி இன்னொருத்தன் என்ன நினப்பான் அப்படிங்கிற ஒரு அந்த மனப்பான்மையை வந்து அறுத்து விட்டு போகிறது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இதெல்லாம் தாண்டி தான் இப்போ இந்த அஞ்சு படத்தை வந்து அவர் தயாரிச்சிருக்கிறார். மென்மேலும் பல தயாரிப்புகள் செய்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. அத்தனை பத்திரிகை நண்பர்கள், ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் இருந்து வந்தவர்கள் அனைத்து அனைவருக்கும் என்னுடைய நன்றி. சந்தோஷமாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. வாழ்த்துக்கள்.
எங்கள் அன்பு வேண்டுகோளை ஏற்று எங்கள் படத்தோட செய்தியை உலகம் முழுக்க கொண்டு போக வந்திருக்கிற ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் CityOfDreams படக்குழுவின் சார்பாக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் நான் ஹோஸ்ட்டுன்னு விருந்தினர்னு சொன்னாங்க, நான் ஏற்பாட்டாளர் தான். ஏன்னா ரூபஸ் சார் வந்து என்னோடய திரை வழிகாட்டி. அங்கேருந்து தான் அவருடைய நட்புலேருந்து தான் எனக்கு சினிமா பயணம் ஆரம்பித்தது. அது வெறும் திரை வழிகாட்டின்னு மட்டும் சொல்ல முடியாது, என்னோடய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள்ல அவருடைய அறிவுரையும் அன்பும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கு.
நேரடியாக இதுதான் அறிவுரை அப்படின்னு சொல்ல மாட்டார், அதிலிருந்து நான் எடுத்துப்பேன். அப்படி வந்து வெளிப்படையாக அன்பாக இருந்தாலும் சரி, அறிவுரையாக இருந்தாலும் சரி, நேரடியாக மனசில் பட்டதை பளிச்சுன்னு சொல்லக்கூடியவர். எனக்கு ரொம்ப இனிமையான அன்பான ஒருத்தர். இங்கிருந்து போய் அமெரிக்காவில் தன்னுடைய சொந்த உழைப்பால் பெரும் பெரும் கஷ்டங்களை பட்டு ஒரு தொழிலதிபராக வந்து ஒரு வேறு வேறு தொழிலெலாம் செஞ்சுருக்கலாம். ஆனால் சினிமாவில் உள்ள பேஷன்னால் சினிமாவே தான் எடுத்திருக்காரு, அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. தன்னுடைய மொத்த உழ பணத்தையும் இவ்வளோ வருஷமாக சம்பாதிச்ச பணத்தை சினிமாவில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணி இன்றைக்கி இந்த CityOfDreams படத்தை கடந்த ஐந்து வருடமாக ஒத்தாளாக தன்னோட முதுகில் சுமந்து பெரும் போராட்டங்களை சந்தித்து இந்த படத்தை உலகம் முழுக்க கொண்டாடும் படமாக மாற்றியிருக்கிறார். அவருக்கு அவருக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம ஊரில் இந்த விழாவில் பங்கெடுத்ததற்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த திரைப்படம் உலகம் முழுக்க கொண்டாடப்படும் திரைப்படமாக வர வேண்டும். ஏன்னா இதில் சொல்லப்பட்டிருக்கிற கண்டென்ட் அப்படி. குழந்தை தொழிலாளர்கள், புலம்பெயர் தொழிலாளர்கள் எவ்வளவு எளிமையாக அவங்களுடைய வறுமையும் அவங்களுடைய இயலாமையும் அவங்களுடைய கனவையும் ஈஸியாக ஏமாற்றி அவங்கள வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. அதுவும் அமெரிக்கா மாதிரி உள்ள பெரும் பணக்கார நாடுகளே இந்த விஷயத்தில் வேலையை செய்கிறதுன்றது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது இந்த படம். அந்த கதை என்னானும் படம் பார்க்க ஆர்வமாக தான் இருக்கேன். அவ்வளோ விஷயங்களை இந்த படத்தில் சொன்னது வந்து அந்த துணிச்சலுக்கே பெரிய பாராட்டுகள் கொடுக்கணும். அதுவும் நம்ம ஊரில் ஒரு தமிழராக இவ்வளோ பெரிய துணிச்சலாக இந்த படத்தை வந்து உலகம் முழுக்க கொண்டு வந்து சேர்க்குற முயற்சிகளுக்கு நம்ம உறுதுணையாக இருக்கணும். அந்த வகையில் நமது மீடியா நண்பர்கள் பெரும் உதவியாக இருப்பேன் நான் நம்புகிறேன். வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப நன்றி. படம் பெரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். Thank you.
அஹ் எல்லாருக்கும் மாலை வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உங்களை எல்லாமே பார்க்குறதுக்கு. நம்ம பார்க்கர் சார் வந்து ஒரு நான் நம்ம எல்லாமே ஒரு ப்ரௌட் இந்தியன் மட்டும் இல்லை, is a proud Tamilan also. என்னன்னா CityOfDreams படம் வந்து ஆஸ்கர்ஸ்க்கு போயிருக்கு, ஆஃபிஷியல் லைப்ரரிக்கு. அதுக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது sir. Hats off to you. இந்த படம் வந்து என்னோட ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ். ஏன்னா இப்போது சார்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. என்னென்னா இந்த படம் அமெரிக்காவில் ரிலீஸ் ஆகிட்டு பெரிய அளவில் பெரிய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இதை பற்றி வந்து பேசியிருந்தாங்க ஏன்னோ சொல்லிட்டு. பட் இந்த படம் விஷயமா ஒரு டெக்னிக்கலி இது எவ்வளோ பெரிய சவுண்ட் படம் இருக்கலாம், ரொம்ப பெரிய script, you know the technical crew வந்து it's very international crew. ஆனால் இதில் பேசப்படுற டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப இப்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். என்னென்னா சைல்ட் டிராஃபிக்கிங் பற்றி வந்து பேசியிருக்காங்க.
கொட குழந்தைங்களை பேசிக்காக, not it's not only குழந்தைங்களை நீங்கள் கடத்துறது இருக்கட்டும், இந்தியாவில் மட்டும் நாலு லட்சம் குழந்தைங்க எல்லா வருஷம் வந்து கடத்தப்படுறாங்க. பார்க்கர் சார் கிட்ட பேசும்போது டுவெல் மில்லியன் கிட்ஸ் வந்து அவங்க கடத்தப்படுறாங்க. அது பேசிக்காக நம்ம பார்த்தோன்னா மோர் மோர் ஓவர் அவங்க வந்து ஒரு செக்ஸ் செக்ஸ் டிராஃபிக்கிங் இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களோட ஆர்கன்ஸை வந்து அவங்கள விற்பாங்க, அவங்கள ஒரு ஸ்லேவரியாக விற்பாங்க. ஆக்சுவலி லைக் you know அவங்க சைல்டு லேபருக்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதை விட கொடூரமான விஷயம் என்னென்னா, இதில் எயிட்டி பர்சன்ட் வந்து கேர்ள் சைல்டை தான் அவங்க வந்து அப்டக்ட் பண்ணுறாங்க. அண்ட் அவங்கள வந்து ப்ராஸ்டியூஷன் அதுக்கு எல்லாமே வந்து அவங்க தள்ளப்படுறாங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்க, அவங்களோட ஏஜ் கேப்பே வந்து பார்த்திங்கன்னா டென் டு எயிட்டீன்குள்ளே இருக்கிற கேர்ள் சைல்டை வந்து அவங்க அப்படி இது வந்து பண்ணுறாங்க. இந்த படம் வந்து டெக்னிக்கலாக எப்படி வந்து பேசி ஏனோ பட்டு இருக்குது. பட் பார்க்கர் சாருக்கு எவ்வளோ ஒரு அவங்க டிஃப்ரெண்ட்டாக படங்கள் நிறைய டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ், ஹாரர் ஜானர்ஸ் எடுத்திருக்காங்க. எல்லாமே பண்ணி வெற்றி கொடுத்த ஒரு டைரக்டர். இவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான இப்போ குளோபலாக இருக்கிற அவங்கக்கிட்ட பேசும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, இது ஒரு குளோபலாக டுவெல் மில்லியன் வந்து சாதாரண நம்பர்ஸ் கிடையாது, ரொம்ப பெரிய நம்பர்ஸ். அதில் வந்து நம்மளோட மீடியா நண்பர்கள் அனுராதா கேபி அவங்க தான் மெயின் ஆக்டிவிஸ்ட். அந்த சில்ட்ரனை வந்து அவங்க அவங்க லைஃபே வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து மனிஷா ம கொய்ராலான்னு சொல்லிட்டு ஒரு அவங்க நேபாளிலேருந்து நிறைய கேர்ள்ஸ் எடுத்து வந்துட்டு ரீஹேபிலேட் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம இண்டஸ்ட்ரியிலேருந்து நந்திதா தாஸ் ஆக்ட்ரஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் கைலாஷ் சத்யார்த்தி அவங்க வந்து நோபல் வந்து கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு ரீசெண்டாக இந்த சைல்ட் டிராஃபிக்கிங்காக. ஆனால் டுவெல் மில்லியன் வந்து ரொம்ப பெரிய நம்பர்ஸாக இருக்குது. அதில் வந்து அது என்னோட டாட்டர் கூட இருக்கலாம், என்னோட மதர் கூட இருக்கலாம், என்னோட குழந்தை கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு ஒருத்தங்க அந்த விஷயம் வந்து யோசிக்கணும். அங்கே இருக்கிற குழந்தை வந்து என் ஃபேமிலியில் இருக்கிற குழந்தை கூட இருக்கலாம். ஸோ இந்த ஒரு தாட்டை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. டெக்னிக்கலாக படம் அஃப்கோர்ஸ் ரிலீஸ் ஆகுது இந்தியாவில் எக்ஸ்க்ளூசிவாக எல்லாருக்காகவும், அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ண போகிறீங்க. ஆனால் இந்த படம் ரிலீஸ் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் பெரிய அவேர்னஸாக வந்து வரப்போகுது. அண்ட் you know பேசிக்காக மீடியா பீப்புள் வந்து ரொம்ப அவேர்னஸ் இதை பற்றி வந்து பண்ணணும். ஏன்னா அதில் இருக்கிறவங்க யாரும் நம்ம ஃபேமிலியில் இருக்கிற பீப்புளாக கூட இருக்கலாம். Thank you so much John சாருக்கு இப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான ஈவெண்ட்க்கு என்னை கூப்பிட்டதுக்கு thanks.
இங்கே வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு இந்த விழாவின் சார்பாக உ- மாலை வணக்கம். P R O Savitri madam and John சாருக்கும் அஹ், இந்த விழாவுக்கு கூப்பிட்டதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இந்த விழாவின் நாயகன் வந்து சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ்ன்ற படத்தை எடுத்து ட்ரீம்ஸோட சென்னை நோக்கி வந்திருக்காரு. கம்பத்தில் பிறந்தாருனாங்க, சிலிக்கான் வேலியில் வளர்ந்தேன்னு சொன்னாங்க. பட் அவர் செஞ்சிருக்கிற அந்த படத்தை கண்டென்ட் நம்ம ஷார்ட் ஃபிலிமாக பார்க்கும்போதே, இல்லை ஷார்ட்டாக பார்க்கும்போதே, டீசராக பார்க்கும்போது வியப்பாக இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு படம் பண்ணுறது உயிர் போகிற மாதிரி இருக்குது. அஞ்சு படம் அது ஹாலிவுட்டில், அதை எடுத்துகிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து உங்கள் முன்னாடி போட்டு காட்டி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறது அவரோட தமிழனுக்கான அந்த பெருமையை நமக்கு ரொம்ப, அதாவது ரொம்ப புல்லரிப்பாக இருக்குது. ஜான் சார் ரொம்ப thank you last மினிட்ல இந்த ஃபங்க்ஷனை கூப்பிட்டதுக்கு. நம்ம நிறைய பேர் நிறைய விஷயங்கள் எழுதுறதில்லை. நம்ம வந்து இங்கே இந்த மேடையை வந்து இன்னும் பெருசாக அலங்கரிச்சுக்கணும். ஆனால் சார் வந்து அதுக்கான டைம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். நேற்று தான் வந்திருக்காரு, இன்றைக்கே இந்த ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க ஃபங்க்ஷனை. ஜான் எப்பயுமே லாஸ்ட் மினிட்ல சிறப்பாக ஒரு விஷயத்தை செஞ்சிருவார். இந்த மேடையில் பேசின அவரோட நண்பர் ஃபஸ்ட்டு பேசிட்டபடியாக நமக்கு இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா உன்னை பற்றி உன்னை கேட்காத உன் நண்பனை கேளுன்னு சொன்ன மாதிரி அவர் டேரக்டர் சார் எல்லாத்தையும் பேசிட்டார். ஒரு கண்டென்ட் அற்புதமாக இருக்குது, ரொம்ப வியப்பாக இருக்குது. ஆஸ்கார் லைப்ரரிக்கு இதுக்கு போயிருக்குன்னு சொல்கிறாங்க. அண்டு தௌசண்ட் ஸ்க்ரீனில் யூஎஸில் மட்டும் ரிலீஸ் ஆகிருக்கு. நிறைய செலிப்ரிட்டிஸ் பார்த்துருக்காங்க. இன்னும் ஆகஸ்ட் மாதம் I think sir சொன்னாங்க, world wide again Lionsgate வந்து இப்போ கிராண்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம பார்த்து நம்ம தமிழருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அது ஒரு தயாரிப்பாளராக அவரை நம்ம கொண்டாடணும். இதை சிறப்பாக நீங்கள் தான் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். நம்ம நிறைய படங்களுக்கு எழுதுகிறோம், பட் இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக எழுதி ஒரு வெற்றியான தருணத்தை கொடுத்து, அவர் அஞ்சு படம் ஹாலிவுட்டில் பண்ணியிருக்காரு, நிறைய தமிழ் படமும் அவர் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம், தமிழ்நாட்டில் படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் நாங்கள் இருக்கிறோம். இவர் ஹாலிவுட்டில் படம் எடுத்து அங்கேயும் இதே ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணுறாங்க போல இருக்குது. ஸோ ரொம்ப படம் எங்கே எடுத்தாலும் பிரச்சனையாக இருக்குது. ஆ குளோபலி இதுதான் ப்ராப்ளம் போல இருக்குது. இதை கொஞ்சம் கண்டிப்பாக எழுதுங்க. அப்புறம் ட்ரம்ப் ஐயாவுக்கு ஒரு வேண்டுகோள், அங்கே எல்லாம் வீசாவில் இருக்கிறவரெல்லாம் திருப்பி அனுப்புகிறாரு. நம்ம டுவெல் மில்லியன் கிட்ஸையும் திருப்பி நம்ம நாட்டுக்கே அனுப்பிட சொல்லுங்கள். நன்றி.